அலாம் வலைக்கம் ரமத்துள்ளதுக்கு மதிப்புக்கு முறையாகுரிய திரு அப்துல் ரமணன் அவர்களின் ஏற்பாடின்படி தர்வீஸ் மற்றும் அவருடைய அத்தா உடல்நலத்திற்காக உடல்நல ஆரோக்கியத்திற்காகவும் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் கவலைகள் துன்முகம் இதுவாக இருந்தாலும் பாசனோட மண்ணிலே அனைத்து முசீபத்துகளும் தீரா வேண்டி போக வேண்டி நியத்தாக்கி ஐம்பது பேருக்கு சிக்கன் பிரியாணி எடுத்து தண்ணி பாடலுடன் ஏழை எடிய மக்களுக்கு ஒருவேளை உணவு விடாமக்கள் கொடுக்க இருக்கிறோம் அல்லா தாலா இந்த உணவு மூலமாக அன்னவர்களுடைய குடும்பத்தை புரிந்து கொண்டு அவருக்கு தேவைகளையும் நியத்துகளையும் பரிபூர்ணமாக ஏற்று கபல் செய்து வழங்குவானாக ஆமியின் ஆமி ஆடம்பர வழங்குவதிகளின் மற்றும் துபாய் செய்து இந்த உணவு மூலமாக அவர் வரக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் துன்பத்திற்கு எதுவாக அல்லா சுபான தாலா இந்த தர்மத்தின் மூலமாக அனைத்தையும் தடுத்து நிறுத்தி அவர் குடும்பத்தில் அனைவரும் சந்தோஷத்தரும் பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்ப்பு நல் பாக்கியத்தையும் மென்மேலும் வழங்கிட்டு அல்லா கிருபை செய்வானாக ஆமீன் மற்றும் அவருடைய துவா மூலமாகவும் எங்களுடைய துவா மூலமாகவும் எல்லாவோட நியத்தையிலே பரிபூர்ணமாகிட்டு கபல் செய்து வழங்குவவனாக ஆமீன் இன்ஷா அல்லா துவா செய்து கொடுக்குறோம் அல்லாஹ் அவங்களுடைய தேவைகளை பரிமாணித்து மென்மேலும் சிறப்பாக்கி பக்க பலத்தின் உறுதுமையாகவும் கூடியிருக்கூடிய நிர்பாக்கியத்தையும் வழங்குவனாக ஆமீன் ஆமியான பிறமை உலகம் சலாக்கிரம் சல துவாரிச்சுங்க பேர் தர்வீசு அவருடைய வாப்பாவுக்கு வேண்டி உடல் ஆபியத்துக்கு வேண்டி தான் தர்வீஸ் அவருடைய

रहमान

நம்மளிலும் அவரிலும் லோக மக்களிலும் பெரிய பெரிய எழுதிரிகளை കേരള മക്കളിപ്പോ അനുഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന അവർക്ക് കച്ചവടത്തിലും മഴയും മക്കളിലും തായ തോപ്പന കൂട്ടുകുടുംബത്തിലും അല്ലാതെ നിറയെ ബർക്കത്തിയത് ആഫീസുള്ള ആരോഗ്യമുള്ള ദീർഘായത്തിന് അല്ലാതെ കൊടുക്കുമാരാകട്ടെ ആമീൻ म आमीन समुझ तारे

சிக்கன் பிரியாணி பார்த்துக்க முடியல சரிலா இன்சாரலாம் ஆ ஒரு ஆளாக லைனாக விடாம இங்கே இவருக்கு வந்து இவனு கொடுறா பாசா இவனுக்கு கொடுத்துட்றான் கேஸ்காரண்ண கொடுத்துறான் கொடுக்க விஷா சிக்கன் பிரியாணி விஷா துவாட்சி துவாட்சி சார் சிக்கன் பிரியாணி இந்த விஷாது வேணா இருங்க முதல்ல அம்மா லைனில் ஆலப்பாரு ஒவ்வொரு ஆள் ஒன்றும் வாங்கம்மா அலஹம்துல்லா ஒரு வாங்க இருக்கு இல்லாத சாப்பாடு இருக்குது அந்த பத்து சாரு உள்ளே உட்காரங்க வாங்கிக்கலாம் நீங்கள் ஒன்று வாங்க வாப்பமா வாங்க சொல்லி லைனில் முதல்ல பாரு லைனில் முதல்ல முடிச்சுக்கோ ஒன்னொன்னு ஒரு ஆள் ஒன்னொன்று அனுப்பிடுறான் யாரும் யாரும் அனுப்பிவிடாத வர வர கொடுப்போம் எல்லாத்தையும் கொடுப்போம் பசிக்கு தான் நம்ம கூட கொடுப்போம் வர வரேன் அப்படியே லைனுக்கு அப்படியே அப்படியா லாஸ்ட்டு லாஸ்ட்டு வரும் ஒன்று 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 வரான் வர வரேன் ஒன்று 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 இல்லை வர வரேன் ஒன்று வரேன் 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 எடுத்து வச்சுக்கோங்க வரேன் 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 ஒன்று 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 கொடுங்க கொடுத்து துவாச்சு கொடுத்துல இது போல அதிகமாக கொடுக்கக்கூடிய நர்பாக்கி எல்லாம் வழங்கணும்ல இது போன்ற தர்மங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வழங்கணும் இல்ல இங்கேருந்து வாங்கி வாங்க ஒன்று வாங்கி துவாச்சிங்க வாங்க கொடுக்குறேன் ஒன்று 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 வாங்க அக்கா ஒன்றுன்னா ஒன்றுதான் அக்கா பண்ணக்கூடாது ஆமாம் யாருக்கு ஒன்று ஒரு ஆளுக்கு ஒன்றுதான் இந்த பத்தம் முடியாதவளுக்கு உள்ள பேர் மணி கூடுமான இவருக்கு ஒன்று கொடுக்குறேன் வாங்கிட்டு வாங்க பிளேபர் காதுவாச்சைங்க சரி தர்வீசு அவப்பாவுக்கு துவாச்சைங்க சார்ல அதுரமானனுக்கு துவாச்சைங்க சார்ல பாத்தேன் தண்ணி பாட்டல் இருக்கு பிரியாணி இருக்கு சாப்பிட்டுங்க சாரா சிலக்கம் துவாச்சுங்க அதுமான இந்த இவளுக்கு கொடுக்குறேன் உங்க ஹஸ்பண்டுக்கு இந்த இவருக்கு ஒன்று கூட இவரு அந்த அம்மா ஒன்று கூட இந்த நடக்க முடியாது அப்துராமணா இந்தாம சரியா தீர்ந்துலாம் நம்ம அடிக்கிறோம் ஓகே ரைட் சாப்பிடுங்க ஓகே